ஔவையார் அறிவாளி என்று நான் தீர்மானம் பண்ணிய இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அது முந்தி இங்க சொல்லணும் என்னமோ தெரியல, சொல்றேன். ஔவையார் ஒரு நாள் ஒரு வழியா நடந்து வந்தான். அந்த மனுஷி சிம்பிள் மனுஷி, கார்ல எல்லாம் போனதில்லை, தேர்ல போனதில்லை, நடந்து போறது. படிப்பாளிகள் அப்படித்தான் இருப்பார்கள் பாருங்க. எனக்கு தெரிய எங்க வித்தகர் ஐயா, இலக்கண வித்தகர், ஒரு நாள் முழு வேட்டி துண்டோட இந்த ரோடு எல்லாம் நடப்பார். அவரை பார்த்தா படிச்சவங்க ஒரு தெரிஞ்சுள்ள மாட்டார். நம்ம பண்டிதர் கந்தையாவை பார்த்திருக்கேன், அவரை பார்த்தா படிச்சவங்க ஒருவரும் சொல்ல மாட்டார். சும்மா அப்படியே சும்மா தெரிவார். அவர்களுடைய இயல்பு, அவர்களுக்கு இயற்கையை ரசிக்கிறது அப்படி இருப்பார்கள். அவர்களை இப்படி ஒரு நாள் போச்சுது, குடையும் கொண்டு போகிறேன்னு நினைக்கிறேன். நல்லா இப்படித்தான் சித்திர மாதமா இருந்திருக்கும். கடும் வெயில், கடும் வெயில் தாங்க முடியல. கிளம்பி வயசு போயிட்டுது வேற. ஒரு மரத்துக்கு கீழே இருப்போம்னு போய் உட்கார்ந்தது. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனா இந்த கதையில நீங்க கேட்க வேண்டியது என்னுடைய பார்வை. பாட்டு யாருக்கும் தெரியாது, எல்லாருக்கும் தான் தெரியும். என்னுடைய பார்வை சொல்றேன் பாருங்க. அந்த மனுஷன் என்ன சொல்லிட்டு போய் அந்த இருந்தது. சரியான தாகம், தண்ணியோட சாப்பாடு, பசி எல்லாம் சேர்ந்து வாட்டுது. இந்த மனுஷி இல்ல இந்த நேரம் சாப்பிட இதா இருந்தா அது வெறும் வெட்ட வெளி, மணல் வெளி. பார்த்தா மேலே இருந்து திடீரென்று குரல் கேட்டது, ஆச்சி நாவற்பழம் சாப்பிடுறியோன்னு கதை கேட்டது. நாவல்பழம் சாப்பிடுறியோ, இந்த கதை உங்களுக்கு தெரியும். நாவல்பழம் சாப்பிடுறியோன்னு ஒரு குரல் மேலே இருந்து கேட்டது. கிழவி நிமிர்ந்து பார்த்தது. மரத்துல, அது நாவல் மரம். எப்பவும் இந்த நாவல் மரங்கள் பாருங்க, மணல் தரையான நிலத்துலதான் வரும். நாவல்காடுக்கு போயிருப்பீங்களே, போனா தெரியும். முழுக்க வெள்ள மணல். அதுல போய் இந்த மனுஷன் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நிமிர்ந்து பார்த்தா நாவல் மரம். நாவல் மரம் பழுத்து பழுத்து பெரிய பெரிய பழம் பழுத்து கிடக்குது. ஒரு ஆடு மேய்க்கிறபடியும் மேல நின்று பழம் பிடுங்கி சாப்பிடுறான். இந்த கிழவி வந்து உட்கார்ந்ததை பார்த்து இவனுக்கு பெரிய கவலையா போச்சு. பாவம் பாவம் நல்லபடியா இருந்திருப்பான் போல இருக்குது. இனி படிகளுக்கு கிழவிமா இருக்கண்டா ஒரு விளையாட்டும் வர்றது அது இயல்புதானே, அது ஒரு பொதுவான குணம். இந்த வயசு போன கிழவிக்கும் குழவிக்கும் இடையில நெடுக மோதல் தான். இவன் மேல நின்று பார்த்தான். பார்த்துட்டு ஔவையாரை பார்த்து கேட்டான், ஆச்சி நாவல்பழம் சாப்பிடுறியோண்டான். இந்த மனுஷிக்கு சரியான பசியா இருந்தது. இது உடனே சொல்லிட்டு சரி சாப்பிட்றேன்னு, நாவல் பழம் போடு மனை போடு மனை சாப்பிட்றேன். இவன் டக்குன்னு கேட்டான், சுட்ட பழம் போடவோ சுடாத பழம் போடவோ? சுட்ட பழம் போடவோ சுடாத. ஔவையார் எத்தனையோ புத்தகங்கள் படிச்சிருக்குது, ரெசிபி புத்தகங்களும் படிச்சிருக்குது. அந்த மனுஷி படித்த ரெசிபி புக் ஒன்றிலையும் சில பழங்கள் சுட்டு சாப்பிடுற பழம் ஒன்று இருக்குது. நாவல் பழம் சுட்டு சாப்பிட்ட ரெசிபி மனுஷி படிக்கவே இல்லை. நாவல் பழம் சுட்டு சாப்பிட நீங்க எங்கேயாவது தெரிஞ்சிருக்கோ? அப்பயே தெரியல, உங்களுக்கும் அங்க தெரியும். நாவல் பழம் சுட்டு சாப்பிடுறதாக ஒரு ரெசிபி இல்லை. நாவல் பழம் சும்மா அப்படியே சும்மா சாப்பிடுற பழம். இவன் மேல இருந்து கேட்டான், பாட்டி சுட்ட பழம் போடட்டுமா சுடாத பழம் போடட்டுமான்னு கேட்டான். அவ என்ன சொல்லியிருக்க வேணும் உங்கள்கிட்ட? இப்ப கேள்வி உங்கள்கிட்ட, அவ என்ன சொல்லியிருக்க வேணும்? சுட்ட பழம் வந்து நாவல் பழத்தை அவ என்ன உண்மை நேர்மையான ஒரு படிப்பாளி இருந்தா என்ன செய்ய வேணும்? மனே நாவல் பழமும் சுட்டு சாப்பிடுறதோ என்று கேட்டிருக்கலாம் இல்லவா? கேட்டிருக்கலாம் அல்லவா? இவருக்கு தெரியாது நாவல் பழம் சுட்டு சாப்பிடுறதுன்றது தெரியாது. இவன் என்ன செய்யிருக்க வேணும்? முறையா உண்மையான படிப்பாளிகள் என்ன செய்ய வேண்டாம் மனே நாவல் பழமும் சுட்டு சாப்பிடுறதோன்னு கேட்டிருக்கலாம். இந்த படிச்ச திமிர் கேட்கவில்லை.
பாருங்க, இந்த படிப்பால அதனாலே சொன்ன கல்வி என்னும் கொள்கடற் பிழைத்தும் என்று. படித்தா ஒரு ஒரு திமிர் வரும், ஒரு திமிர் வரும். என்ன ஆடு மேய்க்கிறவன்ட்டு ஔவையார் கேட்கிறதா? அந்த மனுஷன் எந்த பெரிய சபையில எல்லாம் எந்தெந்த பெரிய புலவனை எல்லாம் போட்டு அசைச்ச மனுஷி. அது வந்து பார்த்தது. இவன் கேட்கிறான், நாவல் பழத்தை சுட்டு போடட்டுமா சுடாம பழம் போடட்டுமான்னு. அவ இவ கேட்டுருக்கான், சுட்ட பழம் போடுவோன்ட்டு. இவவுக்கு அப்படி கேட்க மனம் வரையில்லை. இந்த அளவுல கதை நின்றிருந்தா ஔவையார் சைவர். கேட்க வரையில அவ கல்வியை படிச்ச தினிமில்ல, அவ கேட்க இல்லை என்றா சைவர். ஆனால் அவ அறிவாளின்றதுக்கு சான்று சொல்ல கேட்க விட இல்லை, ஆனால் அதை அறிய விரும்பினான். கேட்க கேட்கத்தான் வெக்கமா இருந்தது தவிர அறிய வெக்கமா இல்லை. இது ஒரு பெரிய, இவன் ஒரு பெரிய புது விஷயம் எனக்கு, நான் இவ்வளவு படிச்சேன், எனக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றானே, இப்ப நான் இல்லை சுடாத பழம் போடுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஔவையார் சுடாத பழம் போனா அவன் சும்மா பழம் போட்டுப்பான், சாப்பிட்டு போயிருக்கலாம். இவவுக்கு அது அறிய வேணும். ஆனா அவன்கிட்ட கேட்டு அறியப்படா. இதுதான் நல்ல படிப்பாளிகள்ட்ட இருக்கிற குணம் பாருங்க. அறியாமலே கேட்காமலே கேட்காமலும் அறியாமலும் போனா அவன் அறிவாளி இல்லை. எனக்கு பேர் அப்படித்தான் இருக்கிறான். தங்களுக்கும் தெரியாது, கேட்டு தெரிகிறதும் இல்லை, சொந்த புத்தியும் இல்லை, வந்த புத்தியும் இல்லை. தங்களுக்கு தெரியாத மற்றவங்க நானா கேட்கிறேன்னு சும்மா போயிடுவான். ஔவையார் கேட்க விரும்பல, ஆனா அறிய விரும்பினான். அதனால ஔவையார் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அந்த டக்குன்னு அதுக்குள்ள அந்த மனுஷிக்கு புத்தி வேலை செய்துச்சு, சுட்ட பழம் போடு. ஏன் சுட்ட பழம்னு போட்டா அவன் போடுவான், சுட்ட பழத்தை தானே போடுவான். அதை பார்த்தா அந்த ரெசிபியை கண்டுபிடிக்கலாம் தானே, எப்படி சுட்டுருக்கான். ஏன் கேட்பான் அவன்கிட்ட சுட்ட பழம் அப்படின்னு ஏன் கேட்க வேணும்? அதை பார்த்தாலே கண்டுபிடிக்கலாமா இல்லையா? அப்ப சுட்ட பழத்தை பார்த்து கண்டுபிடிப்போம். இவன் முடிவு செய்துட்டா. என்ன செய்தா? சுட்ட பழம் போடுன்ட்டா. இந்த மனுஷர மதிநுட்பத்தை பாருங்க. சுட்ட பழம் போடுன்றோனே இந்த படியன் அப்படியே ஒரு கொப்பை பிடிச்சி இப்படி கடை கடை ஆட்டினான். பொது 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 பொதுன்னு நாவல் பழம் விழுந்தது. அது நாவல் பழம் ஊர்ல பிடிக்கிறவனுக்கு தான் தெரியும். நாவல் பழம் இப்படி விழுங்குறது இல்லை. இப்படி கொப்பை ஆட்டினா பழுத்த பழம்னா டப்பு டப்பு டப்புன்னு விழும். அவைக்கு முன்னால ஒரு அஞ்சாறு பழம் விழுந்திருக்கும். மனுஷன் இதை அதான் பாருங்க, பசி வந்துட பத்தும் பறந்து போகும். புதுமா ஔவையார் தான் சொன்னான். மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தவ முயற்சி தாராமை தைனின் கசிவந்த செல்லியர்வாள் காமுறுதல் பத்தும் பசி வந்துட பறந்து போகும். ஆஹ் பசி வந்துட பத்தும் பறந்து போகும் இதுதான். அப்ப இந்த மனுஷிக்கு இந்த அறிவு புத்திசாலித்தனம்லாம் இந்த கதைச்சு கொண்டிருந்த நேரத்துல போச்சு. நாவல் பழம் விழுந்த உடனே பசியிலே மனுஷி இதை மறந்து போச்சு. உடனே இந்த அம்மா என்ன செய்தது, ஔவையார் பழத்தை எடுத்தது. பிறகு மிச்சத்தை பார்க்க பார்த்தா சுட்ட பழம்னா ஒன்றும் தெரியல. அந்த நல்ல பழுத்த பழம் விழுந்ததால விழுந்தோன்னா மண் ஒட்டு போச்சு அந்த பழத்துல. அவன் மண்ணோட சாப்பிட முடியாது. அவ கிழவி என்ன செய்துச்சு, இப்படி வச்சு ஊதிச்சு. டக்குன்னு அடிச்சான் பாருங்க ஒரு சீப்ஸர். யாரு மேல இந்த ஆடு மேய்க்கிறபடியன். அவன் சொன்னான், ஆச்சி கடுமையா சுடுவதோன்னா. இந்த மனுஷன் இப்படி வித்த எத்தனையோ பேரை பண்ணி மடக்கினாள். இவ எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா இவன் பழத்தை எடுத்து மண்ணை கொண்டு ஊதினோனே அவன் டக்குன்னு மேல இருந்து விட்டான் ஒரு அடி. பாட்டி நாவல் பழம் கூட சுடுவதோன்றான்.
மனுஷி கிளி இழுத்து போச்சு, நடுங்கி போச்சு, நடுங்கி போச்சு. ஒரு ஆடு இப்ப இதை பேசி இந்த கதையை இந்த தமிழர் எல்லாரும் சேர்ந்து என்ன ஆக்கிட்டோம்னா, முருகன் தான் மேல அந்த ஆடு மேய்க்கிறவனா வந்து எங்களுக்கு என்னடா படிச்சவன் வேற யார்ட்டையும் தோக்கப்படாது. அப்படித்தான் படிச்சார்கள் எல்லாரையும் நாங்க படுதாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப ஔவையாரே தோத்தேன்னா அது படிச்சவனா இருக்க, அது ஆடு மேய்க்கிறவனா இருக்காது, முருகன் தான் வந்து நின்று நாம இந்த கதையை எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டோம். எந்த அபிப்பிராயம் பாருங்க, அது ஆடு மேய்க்கிறவன் தான். எந்த அபிப்பிராயம் என்ன? ஔவையார் அபிப்பிராயமே அதுதான். இது கேட்டோன்னே ஔவையார் திகைச்சு போய் ஒரு பாட்டு பாடுறா பாருங்க. நான் அதை ஆச்சரியப்பட்டது என்னண்டா, இப்ப நாங்க எங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கோம் என்று வைக்குங்க. நாங்க இப்படி கேட்டு ஒரு படம் எடுத்து நாங்க எப்படின்னா நாங்க என்ன செய்வோம், நாங்க படிச்சாக்கள் என்ன செய்வோம்? காட்டுக்குள்ள தனியா ரெண்டு பேருக்குள்ள நடந்த கதை. நாங்க என்ன செய்வோம், ஊருக்குள்ள வந்து நான் நாவல் மரத்துல நின்றனா ஒரு ஆள் வந்து கேட்டவா, ஆறு ஏமாந்தது நான், ஏமாத்தினவன் அவன். நாங்க என்ன செய்வோம் தெரியுமா? வேற ஒருத்தனை நான் ஏமாத்தின மாதிரி கதையை மாத்தி போடுவோம். அப்பதான் உலகம் என்ன மதிக்கும்? சுட்ட பழத்தை பழத்தை தட்டி விட்டு பிறகு அவ தூக்கி ஊதினா உடனே நான் கேட்டேன் சுட்ட பழமோ சுடாத பழமோண்டு அவருக்கு அவன் பக்கப்பட்டு போனான்ட்டு அந்த கதையை மாத்திடுவோம். ஔவையார் நேர்மையான அறிவாளி, அப்படி செய்ய விரும்பி ஔவையார் நினைத்திருந்தா அப்படி சொல்லியிருந்தா இப்ப நாங்க என்ன ஏற்றுக்கொள்ளாமல் விட போறோம். ஔவையார் பாடிச்சு, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி இருங்கதலி தண்டுக்கு நானும். பெரிய கோடாலி கருங்காலி கட்டையை போட்டா கொத்தி தூக்கி எறிஞ்சு விட்டுடும். ஆனா வாழை கொத்திய போட்டா சக்கு சக்கு சக்குன்னு கொத்தும் வெட்டுப்படாது. இந்த வலிமையான கருங்காலி கட்டையை வெட்டுற கோடாலியால வாழை மரத்தை வெட்ட முடியலையே. நான் எத்தனை பெரிய புலவர்களை எல்லாம் விழுத்தினேன், இந்த பெடியன்கள் தோத்து போனேனே. கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி இருங்கடலி தண்டுக்கு நானும் அருங்கானில். ஔவையார் ஸ்டேட்மெண்ட் நல்லா கவனிக்க வேணும். அருங்கானில் காரெருமை மேய்க்கும் காளைக்கு தோற்றனே. ஒரு பெரிய மனுஷன் பாருங்க, தோற்றதை அது ரகசியமா தோற்றது, இது சபையில சொல்லவே இந்த கதையை தான் மறைச்சு விடணும். ஐயனாயிட்டாருக்கு தெரிய வரும் ஏதாவது தோத்தன்றது. வெளிப்படையா வந்து சொல்றா பாருங்க, ஒரு பெரிய ஒரு ஆடு மேய்க்கிறபடின்னு என்ன தோத்துட்டானே, காரருமை மேய்க்கும் காளைக்கு தோற்றனே என்று சொல்லிட்டு மனுஷன் சொல்லிச்சு. அதான் தோற்றினாலும் ஒத்துக்கொண்டுட்டு. இப்போ ஒத்துக்கொண்டா அறிவாளியா? ஒத்துக்கொண்டாலும் அறிவாளி இல்லை பாருங்க. ஒத்துக்கொண்டாலும் நல்ல அறிவாளி. தோத்துட்டா அவனுக்கு நித்திர வராது, நித்திர வராது. பேச்சு மேடைகள் பாருங்க, எனக்கு வேதனை. அதான் நான் பேசுறதுக்கு விரும்புறது. பேசுறது என்னென்றால், தப்பி தவறி ஒரு பேச்சு மேடைக்கு வந்து ஒரு பேச்சு தோத்து போனா அடுத்த நல்ல பேச்சு பேச மட்டும் ராப்பகலா நெஞ்ச போட்டு அடியும். டே நான் தோத்து போறேன், நீ தோத்து போன இன்றைக்கு அதில் நாலு பேர் எழுப்பிக்கணுமே, ரெண்டு பேர் மணி கூட பார்த்துக்கணுமே என்று மனம் போட்டு அந்தரப்படும். அது இயல்பு பாருங்க. ஔவையார் தோத்துட்டா, தோத்ததை சொல்லிட்டா. தோத்ததை சொன்னா ஒரு கட்டிக்காரியா இல்ல, சொல்லி போட்டு மனசு கடைசி ஈட்டடி சொல்லிச்சு பாருங்க. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி இருந்தது தண்டுக்கு நானும் அருங்கானில் காரருமை மேய்க்கும் காளைக்கு தோற்றனே சொல்லிட்டு சொல்லிச்சு. ஈரிரவு துஞ்சாதென் கண்ணன். ரெண்டு நாளைக்கு எனக்கு நித்திர போச்சு. ஒரு ஆடு மேய்க்கிறவன் என்ன தோக்க பண்ணிட்டானே என்னால இனிமேல் நித்திர கொள்ள முடியாது சொல்லிச்சு. அங்கதான் அறிவாளியான அவ்வை நிற்கிறார். அறிவாளியான அவ்வை நிற்கிறார். பெரிய பெரிய மனுஷி பாருங்க, சாதாரண மனுஷி இல்லை, ரொம்ப பெரிய மனுஷி.